எல்லாரும் கண்ணகியை ஏன் தெரியுமா போற்றுகிறார்கள்? யாரும் நினைச்சு பாத்தீங்க, ஏன் போற்றுகிறார்கள்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, கண்ணகி ஏன்பா ஒரு ஐக்கானா இருக்கிறா நமக்கு? கணவனுக்காக. இப்பதானே சொன்ன மனைவிக்காக வந்து நிக்கணும்னு, அதுக்கு கை தட்டல. கணவனுக்காக போராடினாள் கிடையாதுங்க. கணவனுக்காக போராடியதனால் கண்ணகி புகழ் பெற்றாள் என்று சொன்னால் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இல்ல, அவள் மதுரை எரிச்சதுனாலையும் இல்ல, அதுதாங்க இல்ல. எங்கெங்க தட்டி கேட்டாவ? யார் தவற தட்டி கேட்டா? புருஷனுடைய தவற கேட்டாளா? ஏன் கொஞ்சம் நான் வரேன் வரேன் வரேன். இதுக்குதான் புத்தக கண்காட்சி, இதுக்குதான் மீட்டிங்க. கண்ணகியை ஏன் தெரியுமா நான் போற்றுகிறேன்? நான் போற்றுவதற்கான ஒரே காரணம்ங்க, நான் இந்த காட்சியை சொல்லிடுறேன்ப்பா, இந்த சொல்லை மந்திரமா எடுத்துக்கோங்க. நம்ம வாழ்க்கையில